மேகலை, மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி.
ஐயோ, கொலை பண்ணிட்டியடா.
என்ன ஆச்சு? இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்ததுக்கு தாய்.
மாட்டினண்டா.
போ போம்மா.
அழகா இருக்கிறாங்க. உனக்கு யாரை பிடிக்குதோ அவங்க கழுத்துல இந்த இதை மா- மாலை கிரீடத்தை போட்டுடு. உனக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு போட்டுடுமா.
வாயை திறங்க பாப்போம்.
பல்லு இருக்கிறவங்களுக்கெல்லாம் போடு.
வாயை திறங்க பாப்போம்.
இட்டுன்னு வா, பாப்பா வெட்டுன்னு பாப்பா.
வாமா, உனக்கு எந்த மாப்பிள்ளை பிடிச்சது நீயே உன் கையால அந்த மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடு.
அல்ல இரு இல்ல ஏம்பா ஆ இரு.
போய் அப்படி பாரு.
உங்க மூக்க காட்டுங்க பாப்போம். உங்க பல்ல காட்டுங்க பாப்போம்.
சொல்லு.
உங்க தலையை காட்டுங்க பாப்போம். உங்க தலையை காட்டுங்க பாப்போம்.
ஐயோ அம்மா, அம்மா தாயே, என்ன காப்பாத்துமா. என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா.
கால்ல விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்குவான்னு சொல்லி மனப்பால் குடிக்காத.
நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன்? நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன். அம்மா, நான் ஒரு படிக்காதவம்மா. பால்ல தண்ணி ஊத்துன பாவி, வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டால, உடம்பு பூரா சொறி சரங்கு, வியாதியோ வியாதி. என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா. பாருமா, என் தம்பியை கட்டிக்குமா.
அடடடடா, மனதை கவர்ந்து விட்டாயே. நீ சிரிக்கிற, நீ அழகா இருக்கிற. நீங்க தான் ரொம்ப சிறப்பான அழகா இருக்கிறீங்க.
வா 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 மணமகளே மருமகளே வா வா.